பரபரப்பான இறுதி கட்டத்தில் உங்கள் மகாநதி சீரியல் ஸ்டோர் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கங்கள். Welcome இங்கே ஆல் மக்களை. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாநதி சீரியலுடைய அந்த இப்போ வரப்போகிற சீக்வன்ஸ் என்ன, அப்கமிங் சீக்வன்ஸ் என்னன்னு தான் பார்க்க போகிறோம். விஜய் ஜெயிலுக்கு போயாச்சு. காவேரி எங்கள் வீட்டில் அவங்க அம்மா நீ தாலியை கழட்டி கொடுக்குற வரைக்கும் இன்னும் அசிங்கப்பட்டுக்கிட்டே இருப்போம் மேலே மேலே அப்படின்னு சொல்கிற மாதிரியான அடுத்தடுத்த கதையினுடைய சுவாரஸ்யம் போய்கிட்டே இருக்குது. இப்படி இந்த சைடு ஒரு பக்கத்து போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் விஜய் காவேரி எப்படி தப்பிக்க போகிறாங்க, அவங்களோட லைஃப் எப்படி மீட்டெடுக்க போகிறாங்க, காவேரியினுடைய ப்ரெக்னன்சியை எப்படி ரிவீல் பண்ண போகிறாங்க அவங்க ஃபேமிலிக்கு இப்படின்னு ஏகப்பட்ட சஸ்பென்ஸ் வெயிட்டிங்கில் இருக்குது. முதல் விஷயம், இப்போ விஜய் ஜெயிலுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. ஜெயிலிருந்து விஜய் யார் காப்பாற்றி வெளியே கூட்டிகிட்டு வருவா, விஜய் வந்துட்டு என்ன பண்ணுவாருன்னு ஒரு விஷயம் இருக்குது. அண்ட் வந்து இந்த கேஸ்லேருந்து ஒரு ஓடி தப்பிப்பார், ஜாமீன் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது, எப்படி இந்த கேஸ்லேருந்து தப்பிப்பார் அப்படிங்கிற கேள்வி ஒன்று இருக்குது. இன்னொன்று இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காவேரி, காவேரியோடைய அம்மா வந்து ஓப்பன் அப் பண்ணுறாங்க, சார் நீ தாலியை கழட்டி கொடுத்துரு. ஏன்னா வந்து வெண்ணிலா பேசின வார்த்தையெல்லாம் அப்படி தான். ஏன்னா ஒரு வருஷம் அவளை வந்து பொண்டாட்டியை நடிக்க அனுப்பியிருக்கீங்க, அப்போ உங்கள் குடும்பம் எவ்வளோ கேவலமான குடும்பம் பார்த்தீங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு பேசும்போது யாருமே அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வெண்ணிலாவுடைய வேர்ட்ஸ் இருந்ததாக நான் ஃபீல் பண்ணேன். அப்படி இருக்கும்போது இதை எப்படி சாரதா தாங்கிட்டு பண்ண போகிறாங்க, சாரி நம்ம காவேரி தாங்கிக்கிட்டு தாலியை கழட்டி கொடுப்பாங்களா, என்ன பண்ண போகிறாங்க, அண்ட் வந்து அந்த பேபியை வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குது. அதெல்லாம் இன்றைக்கி அந்த ப்ரொமோ ரிலீஸ் ஆனதும் தெரிஞ்சு போயிடும். பட் இதுதான் வரப்போகிற அப்கமிங் கதைக்களமாக இருக்கும் நான் கெஸ் பண்ணுறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் பரபரப்பான இறுதி கதைக்களத்தை நோக்கிய உங்கள் மகாநதி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. கிளைமேக்ஸ் நினைக்கிறீங்களா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லவ் you all மக்களே.